Hello gamers, Freefire பார்த்தீங்கன்னா எக்கச்சக்கமான அப்டேட் விட்டுருக்காங்க. இந்த அப்டேட்டில் தெரிஞ்சுக்கணும்னு நினச்சிங்கன்னா மறக்காம நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் பட்டனை வந்து ஆலில் போட்டு வச்சுக்கோங்க. புதுசாக வீடியோ பார்க்குறீங்க, யாரும் சப்ஸ்கிரைப் பண்ண மாட்டேங்கிறீங்க, ஒரு சப்ஸ்கிரைப் மட்டும் தட்டி விடுங்க நண்பா. ஒரு லைக் பட்டன் அதையும் தட்டி விட்ருங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு அப்டேட் வந்து பார்த்தீங்கன்னா Red angelic pant தான். Red angelic pant அதோட costume spend more get more அப்படின்ற ஒரு ஈவெண்ட்டில் தான் வரப்போகுது. அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா அதோட எமௌண்ட்டு கொஞ்சம் வேறு லெவலில் இருக்க போகுது. வேறு லெவல்னு கண்டிப்பாக ஓசியில் தான் கொடுப்பாங்க. அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா M I seventy three gun skin வந்து போயா டே வந்து பேஸ் பண்ணி பார்த்தீங்கன்னா ஃபேடல் வீலில் விட போகிறாங்க. ஆனால் வந்து இது நமக்கு வந்து கண்டிப்பாக ஃபேடல் வீலில் விட மாட்டாங்க, வேறு ஏதாவது ஐடியா பண்ணி தான் விடுவாங்க. ஏன்னா கருணாக்காரை வந்து சாதாரண ஆள் இல்லை.
அப்புறம் புதுசாக வந்து பார்த்தீங்கன்னா வந்து மோட்டர் பைக் ஸ்கின்னு தான் பார்த்தீங்கன்னா வேறு லெவலில் வந்து வெறித்தனமாக விட்டுருக்காங்கன்னே சொல்லலாம். எதை எதை மாடிஃபை பண்ணி விட்ருக்கானுங்களோ தெரில. கருணாகரன் புது மாடல் வந்து கண்டுபிடிச்சிருக்கான். ஹேண்டில் பாரே இல்லை அந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா டயரும் வந்து பார்த்தீங்கன்னா ஏதோ பின்னாடி வந்து எலக்ட்ரிக் வெஹிக்கிளில் கொடுக்குற மாதிரி கொடுத்துருக்கான். அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா நேற்று சொன்ன மாதிரி பார்த்தீங்கன்னா யூஎம்பி இன்குபேட்டர் கன் ஸ்கின் வந்து வரப்போகுது எங்கள் ஈவெண்ட்லன்னு சொன்ன பார்த்தீங்களா. அதுதான் பார்த்தீங்கன்னா வேறு லெவலில் வெறித்தனமாக கொண்டு வந்திருக்கானுங்க. யார் யாரெல்லாம் அந்த வந்து இன்குபேட்டர் யூஎம்பி எடுப்பீங்களா இல்லை ஏகே ஃபார்ட்டி செவன் எடுப்பீங்களான்றதை வந்து மறக்காமல் கமெண்ட் பண்ணிட்டு போங்க. அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா தீபாவளி வந்துக்கிட்டே இருக்குது. தீபாவளி வர வர பார்த்தீங்கன்னா ஈவெண்ட்டு, ஃப்ளாஷ் சேலு, டிஸ்கவுண்ட் ஈவெண்ட்டுன்னு எக்கச்சக்கமாக வந்துட்டுருக்கு. ஸோ அதெல்லாம் பார்க்கணும்னு நினச்சிங்கன்னா மறக்காம சேனல் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் பட்டனை வந்து ஆல்ல போட்டு வச்சுக்கோங்க. டெய்லி வந்து பார்த்தீங்கன்னா செவன் டு நைனுக்குள்ளே வந்து டெய்லி ஒரு வீடியோ வந்துடும், கன்ஃபார்ம் வந்துடும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா வேறு லெவலில் வெறித்தனமான ஒரு கன்ஸ்கின் தான் வந்து சாரி கோல்டு ராயல் தான். கோல்டு ராயலில் பார்த்தீங்கன்னா ஸ்பெஷல் கோல்டு ராயல்னு சொல்லி விட போகிறாங்க. கண்டிப்பாக வந்து இருக்கிற கோல்டில் கொஞ்சம் பத்திரமா சேவ் பண்ணி வச்சுக்கோங்க. பார்த்தீங்கன்னா ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்க போகுது. பார்த்தீங்கன்னா வந்து ஒரு எமௌண்ட்டு, ஆனால் பாவி டே கார்த்திகை தீபங்கிற மாதிரி வந்து தீபாவளிக்கு வந்து பயபல விளக்கு கையில் ஏற்றிக்கிட்டே இருக்கிறான். ஸோ வந்து பார்த்தீங்கன்னா லூட் பாக்ஸு, அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா வந்து பேராஷூட் ஸ்கின்னு எல்லாமே விட போகிறாங்க. இந்த ஈவெண்ட் மட்டும் இல்லை, அடுத்ததாக வந்து நருட்டோ கொலாபரேஷன் வந்து ஜனவரி மந்த் வரப்போகுது. ஸோ வந்து அந்த அப்டேட்லாம் பார்க்கலாம். ஸோ வந்து இந்த வீடியோவோட நான் கிளம்புறேன். ஏன்னா வந்து பார்த்தீங்கன்னா என்கிட்ட லோ எண்ட் டிவைஸ் மொபைல் இருக்கனால வந்து எடிட் பண்ணுறது கொஞ்சம் ரொம்ப டிலே ஆகுது. வந்து நாளைக்கு ஒரு வீடியோட சந்திக்கலாம். நாளைக்கு வந்து கண்டிப்பாக நருட்டோ கொலாபரேஷனுக்காக யார் யாரெல்லாம் வெயிட்டிங்கோ மறக்காம வந்து கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோட கிளம்புறேன். Tata, bye bye.